வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது முருங்கைக்காய் வடை தான். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருள்லாம் காட்டியிருக்கேன், ஒன்று ஒன்றா சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் முருங்கைக்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதை நல்லா வேக வச்சுட்டு அது உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த சத்தை மட்டும் எடுத்துக்கிறோம். நல்லா ஸ்பூனால் எடுத்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் முருங்கைக்காய் தான். இதில் இந்த முருங்கைக்காய் வடை வந்து எனக்கு என்னென்னா, நான் எடுத்த குவான்டிட்டிக்கு ஒரு 12லேருந்து 15 வடை வந்துச்சு. ஸோ இப்போ இது நம்ம எடுத்தாச்சு. நம்ம மேஷரில் நல்லா இதை வந்துட்டு மேஷ் பண்ணிக்கிறோம். இல்லைன்னா நீங்கள் மத்தில் வந்துட்டு நல்லா மசிச்சுக்கோங்க. இது நல்லா மசிச்சது இதில் என்னென்ன ஆட் பண்ண போகிறோம்னு சொல்கிறேன். இதில் வந்து நம்ம இப்போ ஒரு கப்பு பொட்டுக்கடலை மாவு, இது எப்படி ஒரு 100-150 கிராம் இருக்கும், அதை போட்டுக்கிறோம். அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு. இதோடு வந்து நம்ம பொடி இப்போ நசுக்கி வச்சு இஞ்சி பச்சை மிளகா பொடியாக நறுக்கினது ஒன்று, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணது, அப்புறம் கொத்தமல்லி கருவேப்பிலை தழை, அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாப்பொடி ஆட் பண்ணிக்கோங்க, மிளகாப்பொடி, அப்புறம் தேவையான உப்பு போட்டுட்டு இப்போ இதை நல்லா நம்ம கலந்து விடுறோம். இதில் என்ன பண்ணுறீங்கன்னா, நான் வந்து பெருங்காயத்தை வந்து அடுத்த ஸ்டெப்பில் ஆட் பண்ணியிருக்கேன். பெருங்காயம் வந்துட்டு கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் பெருங்காயம் ஆட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். பாவங்க வடை மாவு இந்த பதத்தில் இருக்கும். இப்போ இதில் நம்ம ஒரு டீஸ்பூன் பெருங்காயம் ஆட் பண்ணிட்டு இப்போ இது உருண்டை மாதிரி பண்ணிவிட்டு இது நம்ம ஒரு கவரில் வந்துட்டு தண்ணி வச்சு தொடச்சிட்டு வடை வந்து நம்ம தட்டி நம்ம சூடான எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க போகிறோம். ஒன்று ஒன்றா பார்க்குறதுக்கு உங்களுக்கு இது உளுத்த வடை மாதிரி இருக்கும். ஆனால் வந்துட்டு நல்லா இந்த பொட்டுக்கடலை மாவு போட்டதுனால நல்லா மொறுமொறுன்னு வந்துச்சுங்க. பொட்டுக்கடலை மாவும் அரிசி மாவும் சேர்ந்து செஞ்சோம். சூடான முருங்கைக்காய் வடை ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சூடான முருங்கைக்காய் வடை ரெடி. Thank you friends.